மேலேக்கு ஃபுல்லாக கிடுகு மேஞ்சா ரெண்டு வரி வந்து கிடுகு மேலே வைக்க சரி. நேரம் வந்துட்டு பொண்ணானது, அதை நாங்கள் வந்து மினக்கெடுத்தக்கூடாது. அதனால் பெரியப்பா பாட்டு போடுற வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான். சிவ வைக்கிறா காக்கில் எப்படிக்க போகிறோம்
அப்ப நீ அப்பு கட்டி போட்டு வாடா.
கைதானே தானே குதகியா நிற்கிற டைம் கொஞ்சம் வேலையை செஞ்சாண்டா அங்கே வீட்டு வேலையை முடிஞ்சிடும், அவங்க வேலையை முடிஞ்சிடும். நாங்கள் எவ்வளோ தூரம் வேலை செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி எங்கள் உடம்பு நாங்கள் வந்து பார்த்துக்கொள்ளணும். என்ன கிடுகெல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டோம் நாங்கள். கிடுகு வேலையெல்லாம் முடிஞ்சிருந்துச்சு.
மண் கணக்கெடுக்க நிலத்துக்கு மட்டும் எடுத்து பூச்சிக்கு மட்டும் சரி.
வச்சுப்பாங்க ரெண்டே மக்கா
அப்ப நான்
இளம் படியன் என்ன மாதிரி காசை பயன்படுத்துறான்னு தெரியாம நீங்க சொல்றீங்க இப்படி அடிச்சேன் அடிப்பானு சொல்லி.
என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் அம்மம்மா
ஆமாம் ஆமாம்.
அம்மா எல்லாம் சொல்றேன் பிஸியா மூடிய சொல்ல கேட்க ரொம்ப சிரிப்பு இல்லையாம சிரிச்சு வந்து வைக்கணுங்க. சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, இன்று நல்லா இருக்கும் பாருங்க. அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னால் நிற்கிறோம். நான், அம்மா, அம்மம்மா மூன்று பேரும் தான் நிற்கிறோம். எங்களை மாமாவை நிற்கிறேன். உண்மைக்குமே நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் கிடுகள் அம்மை எல்லாத்தையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து காட்டினாங்க. அதே போல் இன்றைக்கு இன்றைய தினம் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சுத்த வர வந்து மட்டை அடிக்க போகிறோம். மட்டை அடிக்கிறாங்க முன்னே அந்த மட்டையை அளவு அளவாக வெட்டணும். என்ன உண்மை அம்மம்மா இப்போ வந்து கிரீம் பூசின மாதிரி, ஆ அம்மம்மா வந்து அந்த கிரீம் பூசின மாதிரி முகம் எல்லாம் மண் கிடுகு தூக்கி கொடுத்தேன்னு.
நான் அடிக்கிற ஆடா நான் எதுக்கு
ம்
விட
அடிக்கிறேனே கஷ்டப்படுறேன்.
ஆமாம், என்ன அதான் சொன்னான், கடிச்சு போட்டு கட்டு ஒன்று மனுஷன் வேண்டான்னு சொன்னதானே.
இது உங்கள் பக்கம்
பெண்டால் மேல உனக்கு
ஆ இல்லை முதல்ல செஞ்சுருக்கேன், செஞ்சு போட்டு செஞ்சிருந்தா மாமா ஒரு அடியாக கூப்பிட்டுருக்கேன். மாமா சொன்னால் நாளைக்கு இன்னும் தனி தனி ஃப்ரீயா.
ஆ ம் சரியா
ம் நாளை சரி. அப்போ இன்றைய தினம் நாங்கள் மட்டையெல்லாம் பட்டி சைட்டுக்கெல்லாம் அடிக்க போகிறோம். அதோட வந்துட்டு கிடுகு வேலையுமே வந்து நேற்று ஃபுல்லாக மேய்ஞ்சது. மாமா கொஞ்சம் வேலைன்னு சொல்லி போயிட்டார். அப்போ அதால் வந்து இன்றைய தினம் வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு மூன்று நாலு வரி வந்து வைக்க கிடக்கு. அதையும் வந்து வச்சு போட்டு அப்படி நாங்கள் சுற்றுற இந்த லைனும் மற்ற வந்து சைட் லைன் எல்லாமே வந்து நாங்கள் இப்போ கிடுகு வந்து சாரி அதாவது மட்டையுமே வந்து அடிக்க போகிறோம். மட்டையை வந்து அடிக்கிறதுக்கு முன்னே நாங்கள் மட்டை எல்லாத்தையுமே வடிப்பாக வந்து சின்ன சின்ன ஒரு அளவில் வந்து கட் பண்ணணும்.
வெட்டணும்.
என்ன
അതിന്റെ அளவை எடுத்து இதுக்கு வெட்டணும்.
ஓ அளவு எடுத்து வந்து வெட்டணும். இப்போ நேர் நேராக தான் வைக்க போகிறோம். நேற்றைய தினம் சரிச்சு சரிச்சு வச்சு நாங்கள் வடிவாக இருக்குமெண்டு இன்றைக்கு நேர நேரம் வச்சு நீட்டாக அடிக்க போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ பூராக்கம்னு சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் லைக் பெல் பண்ணக்கூடிய சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உண்மைக்கு வந்துட்டு எங்கள் வீடு இனிமேல் ஒரு வடிவாக வந்து வந்து கொண்டிருக்கேன். உண்மை பார்க்குறாக்குமே வேறு லெவலில் இருக்குது. ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அப்படி இங்கே கிட்ட வாங்க வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் சேனலுக்கு வந்தால் சரி நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதில் வாங்க பெருட்டு நம்ம நான் இங்கே அப்படி இங்கே வா அம்மா இங்கே வாங்க. இங்கே அது உள்ளே இருந்து பார்க்க தெரியும், தொங்கல்ல இருந்து பார்க்க உண்மை ஒரு வடி ஒன்று தெரியும் பாருங்க. மேலேக்கு ஃபுல்லாக கிடு மஞ்சா ரெண்டு வரி வந்து கிடு மேலே வைக்க சரி. உண்மைக்குமே நல்ல வடிவாக தான் இருக்கு. இங்கே அம்மா வந்து
விட நாளைக்கு முழுக்கு.
மூன்று வரைக்கும் மேல வரும்.
நாளைக்கு ஒரு முழுக்கு போதும். மேல் மேல் மேலே முடிஞ்சுதானே அப்போ குளிக்கிறது மண்ணால்
ஓ மண்ணுக்கு நான் வரணும்.
வரமாட்டீங்களே. சரியா, இவன் மாமா தான் வந்து உண்மை எங்களுக்கு வந்து மேய்ஞ்சி மேய்ஞ்சி தார எல்லாத்தையுமே. சரி, நாங்கள் இப்போ மட்டையை வட்டைகளை காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் பெட்ரோல் எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த மட்டை எல்லாத்தையுமே வந்து வட்ட போகிறோம். கிடுகு எல்லாம் மேய்ஞ்சி ஃபுல்லாக முடிஞ்சுது. அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த மட்டையெல்லாம் வந்து பட்ட போகிறோம் என்ன மட்டையல் பட்டு மட்டை வந்து அளந்து அதாவது சைட் பக்க பக்கங்களுக்கு வந்து நான் வச்சு அடிக்கணும்.
அட விரிசன்
நடுவே
ஓய்
அது கடிச்சு பாருங்க.
வேண்டாம்.
கொஞ்சம் அடிக்க வேணும், வெட்டி போட்டு அடிக்கலாம் தானே.
இல்லை மண்டடிச்சிடலாம்.
கொஞ்சத்து பல மண்டை அடிக்கலாம் தான், எனக்கு ஆசை தான்.
இது சரிச்சில்லை தானே?
ஆ இல்லை இல்லை மற்ற மாதிரி தான்.
சரிச்சில்லை.
சரி சரி இவ்வளோ பொட்டிட்டேனே அது நூற்றி நூற்றி
ம் ஆம். அது என்னவோ சொல்லு, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பட்டி தரேன், நீ பேர் எடை.
அம்மா அப்படி கழிச்சு பழையானே அம்மா பார்க்குறாங்களே என்ன சாக்கொண்டு கொடுங்களே.
சரியா விடு, ஏதோ ஒத்துக்கொள்ளும்.
ஏதோ அம்மா சொன்னது
அதான்
ஆ
தான் அதான் படுவா நித்திர ஒன்று வந்திருக்கான்.
அதானே அம்மா அது தொங்க போடுறேன்.
கிடையாது.
ஆ
ஒன்றும் மெய்யாண்டு கிடையாது.
அதுதான் நான் வட்டி அடக்கி விட தன்னை தானாம் கஷ்டப்பட்டு வட்டினா.
வேற நேமம்மா. சரி என்ன மாதிரி தான் அந்த கடவுள் பார்ப்பார். யார் வட்டினா கடவுளுக்கு தெரிஞ்சா காணும். அதை குத்திக்க ஒன்றும் அவசியம் இல்லை.
அப்ப நான் அயில எடுக்கட்ட அடிக்க
ஏனே நாங்கள் ஆ சரிக்கா
ஐயோ அம்மா நாக்கு வேலை போடுறாத.
எப்ப இங்க இங்க ஆ சரி.
கொஞ்சம் புத்தி கிடாக்கு தானே
ஐயோ ரெண்டு மணிக்கு தானே கரைச்ச இது ஒடியாச்சே.
எப்படிங்க இந்த விட்டோம்
எப்ப
நாயும் வந்து எங்க படுக்குது பாத்திக்கோ.
படக்கூடாம இல்லாத மாதிரி நான் நித்திரியா கிடக்கு தூக்கி நிறுத்தி விட்டேன்.
ஓ
இந்த மாமா நின்றபடியா கொஞ்சம் மேலே போகும்.
நம்ம மாமா உஷாரா இருக்கா பாருங்க.
அதுக்குதான் கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க. பதியோ பதியோ புத்தி மத்துவம் நோக்கு நாய்க்கு மேலாம் போடுவேன்.
அம்மா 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 நாய்க்கு மேலே குறுக போடுறா.
பின்ன என்ன
போட என்னது வாய்ச்சி காட்டு.
அது கொடுக்காதங்கிறா பாவம்.
ஆ சரி கிடா புள்ள அப்படியா சரி தனவா எங்கள் பிள்ளையோட
அது நித்திர வந்துடுது.
நித்ரா
அம்மா தூக்கி இந்த கொடலுக்கு கிடாதி விடுங்க, மட்டை போடுவாங்க.
மாமா அடே மாமா மாறி விழுந்துரு அதுக்குள்ள நாய்க்கு மேலே உடனே குடல் வந்துடும் பாயால.
என்ன சொல்லுவா பெருசு நாயை கொண்டு அந்த கூட்டுக்க விட்டுருந்தாப்பா நிம்மதியான படுக்க.
அது வளர்க்க வேண்டாம் கூப்பிட்டு.
இது நான் சைட் கட்டுலடா கட்டணும் மேடம்.
விரிசன் மிரட்டாமடா
இவருக்கு போய் தூக்குறேன்.
எங்க அதல்ல என்ன எல்லாம் வழுது அங்க அங்க இங்க இங்க
விரிசன்.
அது உண்மையா அந்த கட்டுறதெல்லாம் கட்டுறது மாமாவுக்கு தான் சரி.
ஏ அம்மா நான் கதிர ஓட்டேங்கால ஏ அவ்வளோ ஒரு தூக்கட்ட கிடக்கு ரெண்டு ரெண்டுக்குள்ள விடன்.
இப்படி எட்டாரு இங்கே நூற்று வாயா போச்சு செல்ல
ஆ
மாமா புதுவல் பார்த்து சொல்றதோ
அதில் அழுத்து கட்டி வச்சு
இது கட்டலாம் வாடா
மட்டில் மட்டியா கை நோவு.
விட்டாது அதை போய் கட்டுடா அங்கே
கட்டி போட்டுக்கலாம்.
இப்ப நாளைக்கு யார் அமைச்சர் வந்து வெட்டுறது?
இருக்க காணும்.
அமைச்சர் வேற நாளைக்கு.
தன் கை தானே தன்னை குதவியா.
அங்கே அதை கட்டி போட்டு வாடா வழுக்குதான்.
ம் வழுக்காது, வாழ் நல்லது வழுக்காது. அம்மா சும்மா
இது இது
அம்மா நாளைக்கு பொங்கோடுமா, வெயில் அடிச்சிட்டு கொஞ்சம்.
ஏன்டா ம் எங்கே நான் நோட் பண்ணிதான்
ஒரே பாட்டும் படம்.
பெரியப்பா பாட்டு போடுற வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். பெரியப்பா கனவுல போற பாட்டு பாடிக்கணும்.
பெரியம்மா அதை எடுக்க அவளை போறேன்.
வேற என்ன
ஏன் அவள் முன்னாலான் இருக்கிறாள். உங்களுக்கு இந்த நக்கலுக்கு கொஞ்சம் குறைச்சல் இல்லையா?
அளவு பார்க்கணும் இல்லை, சும்மா ஒரு கணக்கு போட்டு
ஆஹ் நல்லா கணக்குல வெட்டுற வாக்க தெரியுது. அப்படி ஒரு கண் பார்த்து கை வேலை செய்யற பிள்ளைண்டா சொல்லலாம். இந்த
குறைய இல்லைங்க.
எனக்கு எரிக்கச்சுவோம்.
அதுதான் காட்டுவோம். அதுதான் அளவை பாருங்க கொண்டு இவங்க அளவை தான் பார்ப்போம்.
என்ன
இது மாமா கேட்ட வேலை தெரியுமா?
எல்லாம் மாமா கேட்டது.
எல்லாம் மாமா கேட்ட வேலை தான். உங்களுக்கு அம்மா முதல் பட்டுவோம், பிறகு கொட்டுவோம்.
நீ மட்டை அடிக்கிற எடுத்து எடுத்துண்டு வேண்டாம் சட்டு.
அதான் பார்த்தீங்களா பஞ்சு செய்கிற வேலையை உங்களுக்கு இப்போ.
ம்
ஆய்
இப்படியே இந்த கையால இஞ்சால போடுறேன்னு எப்படி அந்த கையால அங்கால போட்டா எனக்கு வேலை
நாய்க்கு மேலே பட்டாலும் இருந்து கொஞ்சம் வளைஞ்சிருக்கிறத வெட்டி எடுக்கணும், இப்படி சிதைக்கணும். தேனா கடை மட்டை இருந்தபடியா
அஞ்சு ரூபாக்கு மற்றது பன்னெண்டு ரூபா.
அஞ்சு ரூபா. மற்ற செடிக்கிற மட்டை வந்து பன்னெண்டு ரூபா. அது எப்படி இப்படி குறுக்க வட்டேக அப்படி உடஞ்சிடும்.
இதுக்கு அதுக்காக இல்லை மட்டும் எத்தனை காலத்துக்கு நினைக்கும்.
இது காவுலேயும் பனையிலேயும் தானே வரும்.
இது குறித்தோல மட்டையே
இது பச்சை மட்டை, அது காஞ்ச மட்டை.
இது தச்சி எவ்வளோ மட்டும்
ஆமா, இதை காய போட்டா
இது இது என்ன மாட்டேன்.
ஆ காஞ்சி தூக்கிடுவோம்.
திரும்ப
உங்க விட்டு கட்டுறானே வேலையே மந்தா போயிருமே இல்லையா?
பத்தி நைட்டு நான் அந்த கவுண்ட கத்தி இல்லாம இந்த கத்தி எடுத்து
ம்
அது புரியல நிற்குது நேரத்துல
ஆமாம்மா உங்களுக்கு ஆமாம் உங்களுக்கு சின்ன கை எங்க எங்க காட்டுங்க, காட்டுற அம்மம்மா சின்ன கையை பாருங்க அம்மம்மா இந்தியா என்ன வடி அந்த கையை அதை எடுத்து தூக்கிட்டாங்கனாக்க
ஆ ஆ அதுக்கு தான் சொன்னேன்.
தூக்கிட்டாங்க.
ம்
அந்த அதை கட்ட வாண்ட இதை கட்டுறான்.
இங்கே கட்டி போட்டதான் கேட்டேன்.
அம்மா என்ன கதை கட்டுற கதை கேட்க வேண்டாம கோபம் இதுவாக கட்டையில
நீண்டு கூரையாக்குறாங்க கூரையாக்குறாங்க.
அளவு கண்டு தான்.
நான் ஆட்களுக்கு வைக்க கொஞ்சம் டைமே கட்டுறாங்க.
பான் பான் பான்
ஒரு கிடு கிடு தேனேவா.
பாருங்க, காலுக்கு என்ன போயிடும். அங்க போய்
பாதி நம்ம கதை யாரும் காருக்கு எடுத்து மிஷன் போயிடும், போய் நானும் பார்க்கலாமா?
ஓ வா,
இது வேற மாமா
ஓகே
வா.
குடும்பம்.
ஓகே, நாங்கள் இங்கே இங்கால் பக்கம் ஃபுல்லாக மட்டையெல்லாம் வெட்டி போட்டு அப்படி அங்கேயும் பறிஞ்சிட்டு காட்டுறோமே. சைட்டுக்கு வந்து மட்டை அடிக்க போகிறோம். மட்டையெல்லாம் கொஞ்சம் பெட்டராக காட்டிப்போம். அப்புறம் மட்டையும் அடிக்க போகிறோம். ரெண்டு இஞ்சி ஒன்றரை இஞ்சி ஆண்டி பண்ணி நாங்கள் நேற்று ஒரு இஞ்சி பண்ண ஆனால் ஏறாதான் வடிவா வேறு மேலே அடிக்க
வெயிலுக்கு மட்டும் எடுத்து வா.
மேலே புறம் அடிப்போம்.
அது கதைச்சல்
கரைச்சில்ல அது அடிக்கல, ஓண்ட அடிக்க நேரம் போயிடும்.
இந்த ஒன்றுக்கு அடிக்கன்னு பாப்போம். அடிக்க மாட்டேன்டாக்கு நீ அடிக்கன்னு பாப்போம்.
கீழோடங்களை அடிச்சு போட்டு அடிக்கிற நல்ல மணியம் அஞ்சு பாருங்க.
இது கொஞ்சம் கஷ்டம்தான்.
நீ அடிக்க மாட்டே ஐயா.
நான் சொன்னேன் அந்த மனுஷி அடிக்க வேண்டாம்ன்றது.
அதுக்காண்டி இதை பார்த்து வந்துருக்கே ஆள் இல்லையா?
இந்த இவதான் எங்களோட பொஸ்ஸா, சின்ன பொஸ்ஸா, ஓ பொஸ்ஸா.
சரி அதை அடிக்கலாம். ஓகே, இதே மாதிரி தான் நாங்கள் அடிக்கணும் பாருங்க. என்ன ஒரு மாட்டை வச்சு காட்டுறோம், வடிவா வரும் பாருங்க.
இங்கே அப்புறம் பெரிய மட்டை சின்ன மட்டை
அடியா அப்படி அடிக்கணும் தான்
எங்க சார்
கிடுகாம் கிடுகாம் நீ
பெருசா கிடக்கு
என்ன
பொருட நீ வச்சது புளியா இல்லையடா?
அது மாறி வருவாங்க மட்டும் அதை காட்டேன்.
இஞ்சு
இது, வெட்டாத மாட்டேன் இது வேற மற்ற வச்சுப்போம். மழை ஒன்றும் செய்யல அது. சரி
கொஞ்சம் கொஞ்சம் நெருக்க
நெருக்கி நம்ம மட்டை காணாது.
நெருக்கினா மட்ட காணான்னு சொல்லிச்சுன்னா காய எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
அது
அப்போ
அதான் நான் பொடினுக்கு விளங்காத அம்மம்மா என்னண்டா நான் கண்டா விளங்காம கிடக்கு.
எல்லாம் பிள்ளைக்காவன் தானே உணர்வான்.
கடைசியா எனக்கு அம்மாங்க இல்லைங்க.
தள்ளி பிடிக்கம்மா இங்கே கையை விடுங்க, அது கிடக்கட்டும்.
இதுக்காக போறாது
ஆ சரி சரி, இந்த மூட்டு பார்க்கணும்.
பூரா அதை விடுங்க கையை நிக்கட்டும். பூரா அடிக்கும் மாதிரி
இங்கே அடிக்க அங்கே மட்டை காணாம். இங்கே வருவணும் கொஞ்சம். ஆ
வரணும். சரி இங்கே இல்லை கீழே வருது. கீழே அண்ணே கீழே விட்டா என்ன மட்டையை மண்ணுக்கு தாளட்டும்.
வேறு மட்டும் எடுத்து வைக்க மண்ணுக்கு அப்படி
அப்படி போ சிலர் வைக்கவே இல்லை. அது கட்டுவாங்க வைக்கிறவங்க.
ஆ
அப்ப என்ன இப்படி
பக்கிறதா இருப்பாங்க கத்துறது நாங்களே.
இங்கே இங்கே கிடக்க நீ கீறுன அடையாளம்.
பக்கங்களுக்கு பெருசா வருமாடா. ம்
ஆ தான் சொல்கிற அரை உறவே இல்லையாண்டுங்க.
வாரம் போதும்.
இப்போ எந்த பக்கத்தை வைக்கிறாங்க இந்த பொடி இங்கே
சரி
அப்படி மாறி மாறி எடுத்தா தண்டினா இல்லை.
அது முக்கோணிக்கு வர்றதுக்கு தான் மாறி மாறி அடிக்கிறது.
ஆக என்ன இருக்கு அது மேலுக்கு மடிச்சு விடு, அவனை விட சொத்தனுக்கு
சுத்தி மட்டை என்ன இல்லை.
பெரு பெரு இங்கே இது அடிச்சா தான் சரி.
சரி புடிங்க.
இந்த மாட்டைய பிராட்டி
பிரட்டி அடிக்கலாமோ?
சரி புடிங்க புடிங்க வாங்க
சொல்லு கேட்காத அம்மனே.
பிரட்டி பிடிக்க
ஒரு
புரட்டி புடிங்க
அடிக்கலாம்.
வாரன்
புரட்டி புடி. சரிங்க
ம்
இந்த தூக்கு
சத்தனை பக்கத்தை கண்டு போறோன்னு நிற்கிறான் பாவம். ம் சரி
விடுங்க. சரி அடுத்த வச்சு பார்ப்போம்.
விடடா அவனை விடடா, அவன் அடிச்சா தான்.
ஆமாம்மா இருங்க கூப்பிட்றணும் கூட இல்லையா? ஆமாம்மா இப்போ என்ன தம்பி வெத்தலை கொண்டு விடட்டும் தானே.
எங்கே வந்து
சிவர் வைக்கிறவங்க பேசுவாங்க, நம்மம்மா சொல்றா. இப்போ சிவர் வைக்கிறா காக்கில் பிடிக்க போறோம்.
அப்ப நீ அப்பு ஓ தள்ளி தான் பிடிக்கிறேன்.
தள்ளி பிடிங்க நெஞ்சு,
அங்க கதை கதை கேட்கறக்கா கிட்ட கொண்டு காட்டுவார்.
இந்த மட்டைக்க இந்த இந்த மட்டைக்க இந்த பாடு சிவர் வைக்கிறதா எப்படி பிடிக்கிறதா? விளங்கையில ஆளுக்கு ஒண்ணு தெரியுமா? எல்லாம் பெலசு கூட்டம்.
தள்ளி பிடிங்க அம்மா. ஏறாது கையில பா. நீங்க தம்பியை விட மோசமா கிடக்கு.
இல்ல எனக்கு என்ன பிரச்சனைனா நீ ஆணி பூரி கொண்டு தான் வந்தாலும் மிச்சாலும் கையுக்கு இங்க இனி என்ன செய்யணும்டா?
அது வராது.
இங்க
அப்படி பிடிக்க இங்க உடஞ்சிரும்.
எங்க ஆ விட்டுட்டு தான் இவன்
இங்க பிடிங்க பாருங்க அப்படியே. ஆ கையில் அப்படி அடி.
உண்ட கையுக்கு உனக்கு அடிக்கிறான்டா. அப்ப நான் பிடிக்க எப்படி அடிக்கிறேன் இலத்தினா?
இரவோட இரவா தான் சுட்டியில கொண்டு போனா பாத்தீங்களே.
வேற எங்கேயும் வந்துட்டானே.
ஆணி ஆணி ட்ரெக் மாறிட்டு எல்லாம் அடிச்சுட்டு ஆடி ஆமா.
கைக்கோளத்து கைக்கோளத்து மண் புல்லாக இருக்காங்க கிடக்கு.
இதுக்கு ஒரு ஆணி வைக்கணும்டா. இந்த இதுல தான்.
கிடக்கு. சரி, நாங்கள் இப்போ இதில் அடிச்சு போட்டு காட்டுறோமா?
ஆ சரி, நீ
ஆ நீ போ.
நாங்கள் மட்டை வந்து அடிக்கிறோம். ஃபுல்லாக அடிக்கிறோம். இப்போ காய்ந்த ரெண்டு மட்டை தான் வந்து அடிக்கிறோம் முன்ன முன்னம்.
என்ன நடக்க போ? பல்லு பிடுங்கிற மாதிரி பிடுங்கு.
அதான் சுத்தியல் இல்ல சித்தி, சுத்தியல் இல்ல என்ன சித்தி அடிக்கிறது?
அப்ப சுட்டா இல்லாம நாங்கள் இவ்வளவு அடிச்ச நாங்கள்
இது
இது அப்ப சொல்ல அப்ப கலட்டு, இந்த கலட்டு நீ என்னடா கல செஞ்ச நீங்க கலட்டுங்க கலட்டு.
நீ ஆடி ஏழுற அர்த்தம் தான்.
வெள்ளவனுக்கு புல்லுமாயிரம் இல்ல.
ஆ சரி கலட்டுங்க, வேற அடிக்க போறீங்க.
அது அவன் அவன் தட்டி தட்டி ஒரு மாதிரி
நான் எப்படி நிக்க
அதான் கஷ்டப்படணும். அதான் வேலை. நீ இவ்வளவு நேரம் சொல்லுது இல்லாட்டி ரெண்டு நாளோட முடிஞ்சிருந்த வேலை.
யார்
சுத்தியல் இல்ல, ஆணி ஒழுங்கு இல்ல, ஆக்கள் ஒழுங்கு இல்ல.
நாங்கள் அடிச்சுட்டோம்.
இங்க எவ்வளோ எவ்வளோ நேரம் என்ன அடிச்சு நாங்களா? இப்போ
இந்த சுத்தியல் கூட நடிக்கலாம். இங்க என்ன கலட்டுறது?
இங்கே அம்மா கொஞ்சம் நீட்டாக இருந்தால் பக்கம் அடிச்சு முடிக்கலாம்.
பல்லால பிடுங்க. பல்லு வச்சிருக்கான பல்லு எங்க? ஐயோ
கவுதம் கொண்டு விடாத சுத்தியல.
ஏன் பண்ணணும்?
சரி, அப்பாக்கு இதற்கு அடிக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அடிப்போம் போகிறோம். நாங்கள் நேற்று வந்து மட்டையெல்லாம் பட்டி போட்டு குறையில நிப்பாட்டினாங்க. அதாவது நேற்றைய தினம் காருக்கு வந்து, அதாவது நாங்கள் அந்த கார்கள் போடுறோன்னு அந்த காருக்கு வராங்க சொல்லி போனோம்னா இரவு வந்துட்டு ஒரு பத்து மணிக்கு வந்தவங்க என்ன, இரவு ஒரு பத்து மணிக்கு வந்து பத்து மணிலேருந்து அவங்க வீட்டை போகிறாக்கு காரெலாம் பார்த்துட்டு போகிறாக்கு உண்மைக்குமே வந்து டைம் வந்து ஒன்றரை ஆச்சுது.
ம் ம்
அப்போ அதால் வந்து நேற்று வேலையை நிப்பாட்டி போட்டு தான் வந்து நின்று அப்போ நித்திரையும் செய்யறதும் நேற்று நித்திரையே இல்லை. இல்லை அவங்களோட மினக்கட்டு வந்து நித்திரையே இல்லை. அப்போ ஒரு மாதிரி வந்து நேற்று தினம் அந்த கார் அளவில் வந்துட்டு முடிச்சு அது வந்துட்டு பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் வந்து லீஸ் அளவில் கொஞ்சம் செய்யறேன். அதால் வந்து கொஞ்சம் மினக்கட்டு வந்து நானுமே ஜீன்ஸ் ஒன்று காரணம் வந்து அவங்க அடிக்கிற டைம் நான் போகணும் என்ன. அதால் வந்து கொஞ்சம் நிற்கிற டைம் கொஞ்சம் வேலையை செஞ்சேன்னா அங்கே வீட்டு வேலையை முடிஞ்சிடும், அவங்க வேலையை முடிஞ்சிடும்ன்றக்காண்டி நேரம் வந்துட்டு பொண்ணானது. அதை நாங்கள் வந்து மினக்கடுத்தக்கூடாது. அதனால் வந்துட்டு மாறி மாறி வேலை செஞ்சு இருக்கோம். உண்மைக்குமே வந்துட்டு எங்கள் பக்கம் மட்டை ஃபுல்லாக அடிச்சாச்சு. இங்கே காட்டுங்க, இங்கே வந்து ஃபுல்லாக அடிச்சாச்சுது.
சரி,
அப்புறம் வந்து இங்காலையுமே வந்து ஃபுல்லாக அடிச்சாச்சுது. என்னமோ நாங்கள் கம்ப்ளீட் பண்ண வண்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டவா இந்த லைன், அதாவது வந்து இந்த இடத்துல இருந்து அவரை இங்கே காண வந்து நாங்கள் சட்டம் அடிக்க போகிறோம். அதாவது வந்து சட்டம் வாங்கிட்டு வந்தோம். அதாவது இப்போ தான் மந்திக்கு நானும் கௌதம் போய் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அப்போ எல்லாம் வந்து வாங்கி முன்னுக்கு வச்சிருக்கு. வாங்கி வைக்கிறாங்க முன்னே உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் எவ்வளோ தூரம் வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எங்கள் உடம்பு நாங்கள் வந்து பார்த்துக்கொள்ளணும். என்ன இப்போ நேற்று அம்மம்மா விழுந்துமே நாங்கள் விழக்கூடாது என்னம்மா காலங்கள்ல என்ன. அதால் வந்து நாங்கள் வந்து எங்களோட உடம்பை வந்து நல்லபடியாக கவனிக்கணும். அதால் வந்துட்டு தம்பி அம்மம்மாவோட கந்தோடு போனோம். போயிட்டு வரைக்கும் எனக்கு ஒரு கண்டோஸ் செஞ்சு போவாங்க. கண்டோசம் பண்ணி கொண்டு வந்து அப்புறம் வந்துட்டு கறி பண்ண சமயம் வந்து வாங்கிட்டு வந்துக்கான். அண்ணா வந்து சாப்பிடணும் மாட்டேக்கான். சரி அண்ணா பசிக்க மாட்டாங்களா தம்பி. அப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். இதான் வந்து எங்கள்கிட்ட மேசை எடுக்கும். நாங்கள் அந்த கொட்டில் போடுறாக்கான்னு வச்சது. ஆமாம்மா பாதி வேணா சாப்பிடுங்க.
நான் கொண்டாங்க என்ன போகிறேன், நான் விட்டுனேடா.
பாருங்க அம்மம்மா வந்துட்டு அந்த கேக்கு எல்லாம் சாப்பிடுவா. அம்மா கொடுத்து நீ வரணும்.
ம் நீ சாப்பிடு, தண்ணியும் குடிச்சு நான் போகிறேன்.
ஆ
நான் கேட்டு
பசிக்குது அம்மாவுக்கு. சரி நீங்க போங்க.
ம் போங்க. பிள்ளைங்க குளிக்க மாட்டேன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
கொண்டு நான் மிச்சம் போல வைக்கிறேன். என்ன
இப்படி மேல் வேலையெல்லாம் இன்றைக்கு முடிச்சுடணும். என்ன சொன்னால் சிவர் கட்டணும். சிவர் கட்டை கண்டு ஒன்று மடிக்கல அணி அடிக்க சிவர் உடைஞ்சி உடைஞ்சிடும்.
வேணாம்,
வாங்கம்மா. ம் அம்மா அம்மா தக்காளி மேலே பிடிக்கணும் வச்சுருக்கேன் வாட்டுக்கண்ண.
நானும் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன் அண்ணா. நானும் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன்.
அப்புறம் காட்டுவோம். ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு வேலை செய்ய காட்டுவோம். உங்களுக்கு மனுஷன் கொண்டு வந்துட்டா மண்டைக்கு அப்படி நாங்கள் அந்த சைட் வேலையை முடிச்சிடணும்.
ம்
முடிச்சோம்னா தான் நாளை பிறகு நாங்கள் அந்த கீழே மண் வச்சு கட்டலாம். நம்ம இந்த ஐடியா வந்துட்டு கீழுக்கு ஃபுல்லாக கல் க கட்டி போட்டு செய்கிற இல்லைன்னா காசு கணக்க முடியுமே. நான்
அந்த மண்ணுக்கு மண் கணக்கெடுக்க நிலத்துக்கு மட்டும் எடுத்து பூச்சிக்கு மட்டும் சரி.
அதான் என்ன என்னென்னு சொன்னால் கல் மட்டும் அறுபது நேரம் மணியம்மா சுத்த வேலை
அவ்வளோ இஞ்சியில் மண் வெட்டடவும் இல்லை.
இந்த இடம் இல்லையா. இந்த கிடுகெல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டோம் நாங்கள். கிடுகு வேலையெல்லாம் முடிஞ்சிருந்துச்சு. கிடுகு வந்து ஃபுல்லாக மேய்ஞ்சாச்சு. மேலே மோட்டுக்கு மேயணும். ஆனால் நம்ம என்ன செய்வோம், மண்டம் வச்சு கட்டணும்.
ம் ம்
நம்மளை இந்த போய் கட்டுவோம் என்ன. பிறகு ஒரு நேரம் பாவம் உடைஞ்சா கொண்டா பாவம். பிறகு பாவம் விழா செஞ்சதே பெரிய விஷயம் நாங்கள்.
தட்டி போட்டு வச்சுக்கட்டும்.
ம் இப்போ நாங்கள் சா நல்லா உஷாராக சாப்பிட்டு தான் வேலை செய்யணும். எனி டைம் அடிப்பாங்க, அந்த டைம் போகணும். நாங்கள் ரெண்டு பார்ப்போம் என்னம்மா.
ம் இது ரெண்டும் தான் நான் அறுத்த.
இப்போ நாங்கள் சட்டங்கள் சட்டங்கள் வந்துட்டு வாங்கி இன்னொன்று பெருசாக கிடக்குன்னு சொன்னாங்க.
இங்கோட ரெண்டு இங்கதான் இங்கடா இல்லையடா என்னடா இல்ல இங்க போட்டுட்டேன்.
எ எத்தனை நீங்கள் அடுத்த நீங்கள்
நான் அறுத்தது தெரியும்.
வச்சுப்பாங்க ரெண்டே மக்கா.
அப்ப நான் அறுத்த நான் விருதன் தாடா.
இங்கே ஒரே அளவு வேறு
ஆ பாத்தியே, இங்க நீ கூட எனக்கு எப்படி காட்டுறேன்னு பாத்தியே.
வச்சுப்பாங்க கணக்கு கொண்டு. சரி வையுங்க பாப்போம்.
நான் அப்படி ஒரு அளவு இல்லாம இருக்கிறேன். நான் வச்சு பார்த்து நான் இங்க அங்க போட்டுட்டாங்க எடுத்து.
ஆமா இது தானே. இல்ல இல்ல அங்க ஒன்றும் போடையில மாறி கலந்துட்டீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா ரம்மு கடை கடை
இல்ல இல்ல இங்க என்ன நடக்கணும், இங்க என்ன நடக்கணும், இங்க நடக்கணும்.
நான் அப்படி அறுக்க மாட்டேன். நான் ரெண்டு தரம் வச்சு வச்சு பார்க்குறேன், நீ எனக்கு சொல்ற. ஆ நான் இப்படி குறையில பார்க்கல, நான் இப்படித்தான் பார்த்தேன்.
அப்ப
நான் ஏன்னு சொன்னா இது சரியா வேற.
ம் சரி இதே அளவு போட்டுனா செய்யலாம்.
ம்
அளவா இருக்கும் இதே அளவு போட்டு
கொஞ்சம் குறைச்சி விட்டீங்களா? சரி, நம்ம மேலே முட்டு தானே போய் நிறைய பெனியாக போயிடும்.
மறுபுறமே தாங்க. இங்கே அளவு மாறக்கூடாது, மாறினா அப்புறம் நாங்கள் செய்யல.
ம்
அது இது நாங்கள் வந்துட்டு கடையில் வாங்கினோம். இந்த ஒரு செட் வந்து எழுநூறுவா அப்படிக்கு. நாங்கள் இதை அறுக்கணும். நம்ம அப்படி பிடிக்கணும். நீங்கள்
பால் பிரதி சறுக்காதோ?
அதுக்காக பக்கம் கையில் வெட்டும்.
அதான் கேட்குற. இப்போ நான் பட்டினாண்டா சும்மா, நீ ஏன் கஷ்டப்படுற?
அதை நான் சொல்லி தந்த பட்டி நீங்கள் சரியாக வந்து உங்கள் உங்கள் கொட்டில் களவுக்கு வந்து என்ன செய்யறது மேடம்?
அந்த போலீஸில் கொண்டு கொடுப்போம்.
வந்தா மண்பாட்டி சனைய கொண்டு ஓடும்.
ஆ
மண்பாட்டி
நான் இப்படி தான் வச்சிருந்தேன். நான் அதால் அஞ்சு அஞ்சு இப்படி வச்சிருந்தேன். ஒரு தரம் பிடிக்க தேவையில்லை.
தாங்க மற்றது எனக்கு கொஞ்சம் விளங்கும் அம்மா. நான் இதுகளுடைய படிச்சு வந்தேன் நான்.
ஏன் கொட்டில் வர்றாக்கோ?
ம்
நான் ஒரு பஞ்சுப்பட்ட வேலை பார்க்குறேன். பாவம் என்ன செய்யறது, முக்கோணி அடிப்போம்னு சொல்ல.
என்ன முக்கம் அடிக்கலாம் நாலு நாளா.
அதான். ஆனால் இது இந்த இதுதான் பாட்டி அப்படி அடிக்க,
ம் அமர்ந்து
அதுக்கு அடிப்போம் என்ன.
அதுக்குன்னா கை போயிடும்.
அதுதான் நான் இதில் வச்சு அறுத்தேன். நான்
இப்படி நம்ம ஒன்றும் செய்யாது.
சரி அப்படி வேண்டாம், நீ அப்படி வச்சுட்டாரு நான் அறுத்தாவோல எனக்கு ஒரு தரம் பிடிக்க தேவையில்லை. அதுக்கு நான் எடுத்தேன்னா தானே.
ஒரு ரெண்டு வாழைப்பழங்களை கொண்டாட எடுத்து வெட்டுங்க.
அடே லொத்த சீட் எடுத்து நான்டா
ஓ
நீ போட்டு.
வேண்டாம், அதான் சொல்றேன், வேண்டாம் வேண்டாம்.
ஓ உடைச்சு பாப்போம் இருக்கா? அதுக்கு லக்கா இடத்துல
கொடுத்துருக்கலாம் ஒருத்தன் கொண்டு இந்த இது என்ன வந்து வந்தது
ம் இல்லை ஃபோனில் பார்க்கலாம். ஒன்று தான். ஆமாம் அங்கே அதில் சின்ன கிடக்கு, எடுத்து வந்த கணக்காக இருக்கும். போடுங்க விடுங்க.
இல்ல அதிர்ஷ்டம் இருக்கிற ஆக்கிட்ட கொண்டே கொடுக்கணும்.
அதான்
அம்மா நான் கையால் எடுத்தா சில அதிர்ஷ்டம் விழுமுடா.
அப்பமா கொண்டு எத்தனை நாள் நடத்த நீங்க?
அப்படின்னா எனக்கு இந்த நிலைமை.
ரெண்டு.
ரெண்டு.
ம் அப்படி ஐயோ இருபது லட்சம் விழுந்தாலுமே இந்த கொட்டியில் செய்யலாம் படிப்பேன்.
இருபது லட்சம் ரெண்டு லட்சம் தான் காணும். அறுபது நேரம் தான் கல்லுக்கு முடியுது. இப்படி வைக்கிற அவசியம் விடுத
இல்லை கூடுதலாக இருபது லட்சம் தான் விழுகிறானே மெல்ல.
டக்குன்னு எங்களுக்கு பத்து கோடி விழுந்துடணும்.
அன்றைக்கு நான் போட்டு நாற்பது டிக்கெட் எடுக்க எனக்கு அஞ்சு ரூபா விழுந்தது.
எதுவும் மழை முறையாக இதுக்கு வாரம் தான் ஆகுது.
கீ பர்த்டே வருது. அது எப்போ என்னம்மா?
இங்க
வாரம் மாதம் இருபத்தோராம் தேதி.
ஒரு ரீப்பே
அதுதான் காசு சேர்க்கிறேன் நான்.
சரிலையோ அந்த உண்டி இல்லையோ?
ம் ரெண்டு உண்டியலுக்கா சேர்க்கிறேன்.
யார் உண்டு உண்டிய அளவு போ.
அது நீங்களே அப்பமா எடுத்தா சரி.
நீ பலகை எடுக்காத விருசன் என்ன சரியோ?
பொறுங்கம்மா வாரன்,
எப்பவும் நீ இதுல வச்சுட்டு அப்படி அறியலாம்.
பொறுங்க வாரன். அளந்து பாருங்க, அது சரியும் அளவு.
இங்க
இதைத்தான் அளக்கும். அம்மாண்ட மூளை, அம்மாண்ட மூளை
சரி, இனி பாவம் தானே ஒரு காலம் இதை கொண்டாண்டு கேட்காம
ஏப்பாக்கும்.
எல்லாம் சரியா?
இப்போ இந்த அளவுக்கு எடுக்க சரியோ? இந்த அளவு
அது இதுலயே வச்சு வச்சு எடுக்க சரி, வச்சு அப்படி அறுத்தாலும் சரிதான்.
வாழ்ப்பை பண்ணுங்க.
இப்படி அமர்த்தி பிடிச்சி கொண்டு இப்படி வச்சு அறுக்க சரி.
ம் புடிங்க.
ஆ சரியா? ஆடுதோ சறுக்குதோ அதான் சரி.
கை ந கை நன்னு பட்டணும்.
ஏன்
கொஞ்சம்
அது மெல்ல
நோக போகுது மெல்ல. இதெல்லாம் அந்த சைட்டுக்கு தேவை வைக்க தேவைப்படும்.
அதுதான் சொல்றேன். இந்த சின்ன நாளும் எடுக்கக்கூடாது. நான் பெரியப்பா மண் வச்சு எடுக்கக்கூடாது.
அம்மா அந்த மூளையை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஐடியா வேற இல்லையா?
அறுக்கிறதும் போங்கடா.
கொஞ்சம் விடுங்க சொல்கிறேன். உங்களுக்கு
தொட்டு இப்படி வச்சா சரி.
உண்மையாக நைட் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒரு மணி இருக்குமே. நான் மறந்து போனேன் இந்த கார் விளாண்டது. சரி பட்டுட்டேன்.
ஓ சாப்பிடாம தானே ராத்திரி.
ராத்திரி சாப்பிடு என்ன இப்போ வியாழக்கிழமை அம்மா கனவா கறியெல்லாம் காய்ச்சி வச்சிருந்தவா. நான் நைட் வேறு பன்னெண்டு மணி ஆயிரம் அதுக்கப்புறம் சாப்பிட போறான்னு மரக்கறி கிடந்தது. இப்போ பைத்தங்காய் கறி சாப்பிட சரியில்லை, அங்கே வச்சுட்டேன்.
இப்போ நான் அறுவாடை தாட்டு அது இது அப்புறம் மாறி காணாண்டு அதுல புறம்பாவே இருக்கும்.
என்ன வேலை பாருங்க, பொஸ்ஸா வரா பொஸ்ஸா.
பஸ்ஸா
ஐயோ பொஸ்ஸா வர்றார்
என்ன கேட்டு நான்
எங்கண்ட துறை வாரா பாருங்க. பாருங்க துறை அம்மா.
பாருங்க பொஸ்ஸா. ஓ பொஸ்ஸா வேலையில ஒழுங்கா நடக்குதா?
பஸ்ஸா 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 விழுந்ததுலேருந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்சிட்டு வேலையும் குறைஞ்சிட்டு.
அடிச்சாவு.
பஸ்ஸா எப்படி? ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அறுத்து கொண்டிருக்கோம். நாங்கள் ஃபுல்லாக அறுத்து போட்டு எல்லாம் பற்றி அடிக்க காட்டுறோம் பாருங்க. அடிப்போம்.
சரி, பிரிஞ்சு போகும். இது காணி வைக்க
நான் என்னன்னா இந்த ஆணியெல்லாம் அடிச்சு வச்சுக்கேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அழுகக்கூடாது இல்லை பிடுங்க சொல்கிறேன், அழுகக்கூடாது.
இப்படி வைக்க.
நான் மட்டையை பார்த்து பார்த்து அடிப்பேன். கொஞ்சம் லீக் விட்டு அடிப்போம். மிஞ்சிற
ஏன்
மிஞ்சின் தானே மட்டை மிஞ்சினா நாங்கள் அப்புறம் இடைக்க வைப்போம்.
ம்
சரியே, இப்போ நாங்கள் லீக்கில் விட்டு விட்டு அடிப்போம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ அது என்ன மட்டை சரியா வெளியாக கிடக்கணே. அப்போ முதல்ல
அப்போ அந்த மாட்டேன் அதை வட்டி காட்டித்தானே கொண்டு கொண்டு வை.
எங்கே மட்டும் வடிவில்லாம கிடக்கு.
ஆ இந்த காலமும்
நாங்கள் வந்து இப்போ ஆணியில் அடிச்சோம். உண்மைக்கு வந்துட்டு அவ கோல் பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த வாகனத்துக்கு வந்து வாராங்களா என்ன வந்து வரணுமா கண்டிப்பாக. அதால நான் போகணும். நம்ம வேலை எங்கே வீட்டு வேலையை முடிக்கணும் இல்லை என்ன அம்மா? ஒரு எங்கே வீட்டு வேலையா செய்கிறது என்ன?
ஓ அதே பார்க்கணும் அதே பார்க்கணும்.
நம்ம பிஸி மேனு நம்ம நான் என்ன மேன் என்ன மேனுன்னு சொல்லுங்க.
ம் அது
பிஸி மேன்.
இல்லை
இங்க பாருங்க
நாட்டு வச்சேன் நானுங்க.
என்னது அம்மா அம்மா இங்க வந்து பாருங்க அப்படி இருக்கண்டு பார்த்துட்டு மிச்சம் வந்தாலே வைப்பமாண்டு.
ஏண்டு சும்மா சும்மா காசு கிடைக்காது வாங்க.
அதுதான் உண்மையா. நீங்க அந்த ஒரு கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும் அம்மா. இந்த காசுகள் எல்லாம் நேரம் இந்த இந்த பொடியன் இந்த இளம் பொடியன் என்னமே அந்த காசை பயன்படுத்துறான்னு தெரியாம நீங்க கா சொல்றீங்க இப்படி அடிச்சேன் அடிப்பானு சொல்லி.
என்ன
சும்மா நாங்க விட்டுதாங்க எங்கட அப்பா அம்மா பொஸ்ஸாவா.
அடிக்காடா போய்
ஆ அப்படி கதைக்கிற சரியோ? நீங்க மனச்சாட்சி இல்லாம கதைக்கிறா பாருங்க. இதை அடிச்சா தான் நாங்கள் பார்த்துட்டு அடிக்கலாம் தானே மிச்சம் தானே. அம்மா யோசிக்காம கதைக்கிறா உறவுகளே.
ம்
நான் சொல்லி தர போல செய்து கொண்டு
அம்மா நிறைய கேட்டீங்க என்ன?
ஆனா நானும் புதுசா ஒரு பெட் வாங்கியிருக்கேன். பெட் அண்ணா காருக்கு ஃபோன் பண்ணா போட்டாருன்னு.
நூற்றி ஐம்பது ரூபா பூரா. ம்
இப்போ அப்பம்மா தான் அடிக்கிறா.
அதுக்கு என்ன அங்கே போட்டானே வேணும்.
ஏ நெருக்கி நெருக்கி அடிக்கிறீங்க.
இல்லை சரிதானே இங்கே இங்கே இந்த
சரியா? ரைட்.
சரிதானே சரிங்க.
ஓ ஓ அங்கால ரெண்டையும் அடிங்கோ.
அது இன்னும் வைக்கணும் மழை வேகட்டி.
ஓ அது அண்ணா பெறணும்.
ஏ
வெட்ட மாட்டீங்க.
நான் போட்டுருவேன். சரிங்க
ஓ
எப்படி சரிக்கா?
ம்
இது அடிக்கணும் கீழே என்ன
ஓ
இன்னும் உம்மாளாக வேணும். இப்படி அடிக்கட்டும் இப்படி
அடிங்கோ. ஓ இதெல்லாம் பிளேன்னு தோணுது இதில் அடிக்கிறது. அண்ணாக்காக்கு இது ஓப்பன் தான் நினைக்கிறேன்.
இதோ ஏ சி
ஓ சரிக்கா. சரி அடிங்க.
இப்படி ஏதாவது இருக்கணும்.
திருப்பி பிடுங்குறதானே.
இது கொஞ்சம் அடிக்கிற கஷ்டம். எங்க அண்ணன் வந்தா போல வெட்டி தர விடும் கம்பு.
ஓ
நாங்கள் வெட்டையெல்லாம் வெட்டெல்லாம் பயமா கிடக்குது என்ன அவனண்டா ஒரு ஆளையா இருக்கிறாரு.
ஓ
அப்போ வெட்டி தந்தா வைக்கலாம் பயமா கிடக்கு வெட்ட.
வெட்டக்கூடா வெட்டக்கூடா.
ஏ
ஓ புள்ள சின்னனா புழைச்சாலும் அநியாயம் இல்லை.
உங்களாகும் தானே.
சரி சரி வெட்டி விடுறாங்க. அவன் வந்து ஏதாச்சும் ஒன்று செய்வான்.
ம்
ஓ வெட்டு புழைச்சுக்கிட்டா அநியாயமா கத்துவான்.
உங்களாம் தான் அடிக்க அடிக்கிற அடிக்க சொன்னோம் ஒன்றா என்ன அப்போ நாங்கள் உங்களாம் அடிச்சு போட்டோம்.
ஓ ஆ
நீ அங்கே போகிற இல்லையோ
இல்லை
பார்ப்போம் தென்படாது.
சரி அதில் அளந்து பார்த்து நாங்கள்.
ம்
இது இது என்ன இது வள வைங்க பாப்போம்.
ம் சரி ஒன்றாண்டா போய் அடிப்போம் என்ன.
ஓ.
சரி அப்போ நீ.